ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to sigaram seconds. Friends, இன்றைக்கான வீடியோ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா tata intra v30 வண்டி பார்க்க போகிறோம். tata intra v30 எல்லாம் வீடியோ போய்ட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு அருமையான வண்டி நமக்கு வந்து வீடியோ கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம வீடியோ போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம sigaram seconds சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணி வச்சிங்கன்னா போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் அப்டேட் வரும். நீங்கள் எல்லா ஈஸியாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன வண்டி வேணும்னாலும் சரி, உங்கள் வண்டி ஏதாவது விற்கிறனாலும் சரி, கண்டிப்பாக நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த வண்டியாக இருந்தாலும் நாங்கள் 1 ஆர் 2 டேஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி உங்கள் வண்டி சேல்ஸ்னாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய கஸ்டமர் கேட்டிருக்காங்க. ஸோ எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா tata intra 2021 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், தொட்டி கண்டிஷன் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் தெளிவாக 1 to 1 பாருங்கள். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 7வது மாதம் 2026 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எடுத்து கொடுத்துருவாங்க. எஃப்சி 2 வருஷம் போட்டு கொடுத்துலாம். டயர் நாலுமே புது டயர் தான். தெளிவாக பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கம்மியான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வண்டியோட டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம sigaram seconds சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோவில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.